நான் டாக்டர் ராமநாதன் அச்சுனா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம் நான் இப்போ பேராதின வைத்தியசாலையில் வந்து இன்றைக்கு விடிய நான் நேற்று பின்னரம் வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிட்டேன் அது கூட பொய்யா கடிதம் அடிச்சிருக்கேன் திருப்பியும் இருபத்தி மூன்றாம் தேதி டேட் போட்டுட்டு இருபத்தி நாலாம் தேதி பின்னரம் லெட்டர் வந்திருக்கணும் எனக்கு பன்னெண்டரைக்கு நான் இஞ்சி பின்னரம் வரைக்கும் நாலரைக்கு வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிவிட்டேன் நாலு பத்து அப்படி இருக்கும் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிக்கலாம் நான் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணுற புத்தகத்தில் எழுதினான் பிறகு என்னோட டிரெக்டர் சரோட ஆஃபீஸில் வந்து லீவ் எடுக்கிறதுக்குரிய புத்தகம் இருக்குது அதில் நான் கிளியராக இருக்கேன் சாவத்தேரி மெடிக்கல் சூப்ரிடென்ட் டெம்பரரி அட்டாச் பண்ணியிருக்கேன் இங்கே ஒரு எம் போடையில் அது மெடிக்கல் ஒரு விஷயத்தை நான் விளங்கப்படுத்துனேன் கேளுங்க வடிவம் என்னென்றால் இது இது கணக்கு எங்கள்கிட்ட அறப்படிக்காகல என்னோட சேர்ந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபேஸ்புக்கில் செய்கிறோம் கொஞ்சம் பேர் வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்பிக்கிறது வலிக்கு என்ன அவைக்கு சம்மந்தான் சொல்கிறேன் சாதாரணமாக நாங்கள் ஒரு டாக்டராக ப எங்களுடைய சகல் யாராவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொன்னால் மெடிக்கல் சர்வீஸ் மினிஸ்டர்ன்னு சொல்லி அடிங்கோ டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலு இங்கிலீஷில் வேறு டாக்குமெண்ட் அதை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் தேவை வாசிங்கோ அதை நான் கரைச்சி குடிச்சிருக்கிறேன் அதை எலிமெண்ட்டாக வாசிங்கோ அதில் கிளியராக இருக்குது மெடிக்கல் ஆஃபீஸர் ரெண்டாவாரு டென்டல் ஆஃபீஸர் ரெண்டா யாரு அவர்கிட்ட சலரி என்ன அதுக்கு பிறகு அவருக்கு கிரேட் ப்ரிலிமி கிரேட் எவ்வளோ ஆளும் இருக்கலாம் கிரேட் ஒன் எவ்வளோ ஆளும் இருக்கலாம் கிரேட் டூ எவ்வளோ ஆளம் இருக்கிறது இருக்குது அது வழியாக வாசிங்க முதலாவது இரண்டாவது அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்ஸ் வந்து இருக்குது மெடிக்கல் ஆஃபீஸர் கிரேட்ன்றது நாங்கள் சாதாரணமாக இன்டர்ன் முடித்து அது ஒரு வருஷம் இன்டர்ன் பாஸ் அவுட் பண்ணி ஒரு வருஷம் சும்மா இருப்போம் அதுக்கப்புறம் இன்டர்ன் முடிப்போம் அந்த இன்டெர்ன் அப்புறம் அதாவது வந்து ட்ரைனிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்டர்ன் முடிப்போம் அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆறு மாதமோ எட்டு மாதத்துக்குப் பிறகு டாக்டர் பிரியந்தாத்த பத்து மாதிரியான கொண்ட டிலே ஆள் எங்களுக்கு வந்து போஸ்ட் இன்டர்ன் என்று சொல்லி கொண்டு வரும் அந்த போஸ்ட் இன்டர்ன் ஒன்று போட்ட பிறகு நான் போய் தான் நாங்கள் எங்களோட ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் எடுப்போம் பட் எங்களோட ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட்ன்றது இன்டர்ன் முடித்த டேட் உதாரணத்துக்கு இண்டைக்கு எனக்கு இன்டேன் முடியுதுன்னு சொன்னால் நாளைக்கு மார்னிங் தான் எங்கள் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட் அது பிறகு நாங்கள் ப்ரீலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீசர் மெடிக்கல் ஆஃபீசர்ஸு ப்ரீலிமினரி கிரேட்டுக்கு போவோம் ப்ரீலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீசர்ஸுக்கு போன பிறகு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் நாங்கள் ஈபார் எக்ஸாமும் எழுத வேணும் அதுக்கு பிறகு எங்கள்ட்ட டூ இயர்ஸ் டூ கன்சிக்யூட்டிவ் சிக்ஸ் மந்த் இன்க்ரிமெண்ட்டும் போட்டு போனோம் பிறகு நாங்கள் கிரேட் டூக்கு அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அது வருமான பக்டேட் பண்ணப்பட்டு வரும் அதுக்கு கிரேட் டூ அதுக்கு பிறகு நீங்கள் எப்படி கிரேட் பண்ணுக்கு வர சம்மந்தமான நோட்ஸ் எல்லாம் அந்த மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸில் இருக்குது ஐ ஆம் டீச்சிங் சம்திங் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் ஹவு த டாக்டர்ஸ் ஆர் ஒர்க்கிங் அதுக்கு பிறகு பிறகு நாங்கள் வந்து ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் நாங்கள் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸும் டென்டல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுக்கலாம் சேம் டைம் நார்மலாக ஒரு போஸ்ட் கிராஜுவேட் செய்கிறேன்னு சொன்னார் சர்ஜரியோ மெடிசினோ பிடிஆர்டி செய்கிறேன்டா ஆஃப்டர் ஒன் இயர் இப்போ வந்து ஒன் இயர் ஆகியிருந்தோம் ஆஃப்டர் ஒன் இயர் வந்து எக்ஸாம் எடுக்கலாம் சரிதானே நாங்கள் த்ரீ இயர்ஸுக்கு நான் டூ தௌசண்ட் செவன்டீனில் இந்த ஃபர்ஸ்ட் அப்படின் டேட் எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எக்ஸாம் இருக்கல டுவெண்ட்டி டூ எக்ஸாம் இருந்தால் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நூற்றி பத்தொன்பது பேரில் நாலாவதாக வந்து நான் அது போடலாம் அதுக்கு பிறகு அந்த எக்ஸாம் எடுத்த பிறகு நாங்கள் வந்து எம்எஸ்சிக்குள்ளே உள்வாங்கப்படுவோம் அதாவது மினிஸ்ட்ரியிலேருந்து ஹெல்த் மினிஸ்ட்ரியிலிருந்து நாங்கள் போஸ்ட் கிராஜுவேட் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிசினுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணப்படுவோம் ஃபோர் ஒன் அண்ட் ஹாஃப் இயர் எம்எஸ்சி கோர்ஸுக்கு அதை சொல்கிறது இன் சர்வீஸ் ட்ரைனிங்குன்னு சொல்லுவது அதாவது நீங்கள் சர்வீஸில் இருக்கேங்கல்லையே உங்களுக்கு பேசிக் சாலரி ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா வந்து உண்டுது அப்புறம் டேக்கில் சாலரி கூட்டினா பிறகு ஒன்ட்டு நாற்பத்தஞ்சி வந்தது ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா பேசிக் சாலரியோடு நீங்கள் இன்சர்வீஸ் ட்ரைனிங் போவீங்க மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் லெக்ஷர்ஸ் அதை விட விட ஒன்றுமில்லை இவ்வளோ உருளதி முகார்னு தான் சம்பளம் அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் முடிஞ்சு நான் அஞ்சாம் மாதம் இருபதாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் ரிவர்ட் பண்ணப்பட்டு வந்தனாங்க வரை க்ளைம் அப்போ மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக இருந்தாலும் எங்களுக்கு ஆக்டிங் பேசிஸில் வந்து அதாவது எங்களுக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தார்றது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பொது சேவைகள் ஆணைக்குழு தான் எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அப் அப்பாயிண்ட்மெண்ட் தரலாம் அட்மினிஸ்ட்ரேட்டராக மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக அது வரைக்கும் பாஸ் அவுட் பண்ணி இப்போ சில கன்சல்டன்ட் மாதிரி கூட இருக்கணும் என்ன கிரேட்டுக்கு போகாமல் அதுக்கு பிறகு பாஸ் அவுட் பண்ணி வந்தால் பிறகு நாங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் வேலை செய்தாலும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அனுப்பு பட் ஆக்டிங் பேசிஸில் எங்களோட டிகிரியும் இருக்கிறபடியாக நாங்கள் அன்டில் த அப்பாயிண்ட்மெண்ட் ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட் இஸ் பீங் கிவன் நாங்கள் ஆக்டிங் மெடிக்கல் சூப்ரிடெண்டாவோ ஆக்டிங் டிபியூ டிரெக்டராவோ ஆக்டிங் டிரெக்டராவோ இருப்போம் அந்த எம்எஸ்சி என்றது ஒன் அண்ட் ஹாஃப் இயர் கோர்ஸ் அதுக்கு பிறகு இப்போ எங்களோட ரிசல்ட்ஸ் போட்டா அப்பிட்றாக்கு திருப்பி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எம்டிக்கு வருவோம் அதாவது டூ இயர்ஸ் எம்எஸ்சி அதுக்கு பிறகுங்களால் இருபத்தொரு மாதம் மூன்று மாதம் லெக்ஷர்ஸ் கொடுத்தது ரெண்டு வருஷம் அது எம்டி எம்டி முடிய நீங்கள் ஆக்டிங் கன்சல்டன்ட் அந்த எம்டி முடிஞ்ச அப்புறம் ஃபொரினுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து போர்ட் சர்ட்டிஃபிகேஷனை கொடுத்து வந்தீங்கன்னா போர்ட் சர்டிஃபிகேட் கன்சல்டன்ட் அறப்படித்த புத்திய நான் இதை சொல்லி இருக்கிறேன் இந்த கனவர் இந்த வெளியே கொண்டு தானே ஸோ நீங்கள் எம்எஸ்சி முடிச்சு போட்டு வந்திருந்தா கூட உங்களுக்கு டிப்யூட்டி அட்மினிஸ்ட் கிரேட் டிபியூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்ன்ற ரெண்டு விஷயங்கள் இருக்குது அது என்னென்றால் எம்எஸ்சி முடித்த உடனே சரி சட்டப்படி அடுத்த நாளே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கொடுக்கும் கிரேட் கொடுக்கணும் பட் எங்கட பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோ எங்கள்ட்ட ஏதோ இருக்கிற டிலே இருக்கிறபடியா அங்கே ஆக்டிங் போஸ்ட்களை தந்துட்டு ஒவ்வொரு ஒன் இயர்ஸு டூ இயர்ஸுக்கு ஒருக்கா இப்போ வேகன்சி கால் பண்ணிவினாங்க டிப்பியூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் வேகன்சி அந்த வேக்கன்சிக்கு நாங்கள் அப்ளை பண்ணணும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட டாக்டர்ஸ் வந்து அந்த அந்த இதில் கிடைக்காம அதாவது அந்த வேக்கன்சி கிடைக்காம அவர் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கணும் நானும் இப்போ மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கிறேன் என்ன கிட்ட ஹாஸ்பிட்டல் பேராஜன ஹாஸ்பிட்டல் ஒரு டிபியூட்டி டாக்டர் இருக்கிறார் டாக்டர் நவன் நிலையான்னு அவர் கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக அவருக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் இல்லை அவர் கூட இப்போ டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அவரும் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார் சாதாரண சட்டப்படி பாவத்தில் அவர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார் ஆனால் அவர் வந்து ஆக்டிங் போஸ்டில் இருக்கிற பேர் அதனியூ டிரெக்டர்ல நான் கூட சாவகச்சரிய போனது ஆக்டிங் போஸ்ட் எனக்கு அடுத்த வேக்கன்சிக்கு ஹோல் பண்ணி என்ன ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து டிபியூட்டி அட்மினிஸ்ட்ரேட் போட்டு அது பிறகு அவங்க வயசு படித்தான் பார்க்குறது இங்கே மெரிட்டோக்ரசி என்றது இல்லை ஸ்ரீலங்காவில் மெரிடோக்ரஸி என்றால் என்னெண்டா நீங்க படிச்சு புத்துசாலத்தின மேலே தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக வேலை கிடைக்கும் அது ஃபேமிலி ஃபேமிலியோக்ரசி என்றால் என்னண்டா நீங்கள் மாமா சித்தப்பா அங்குள் எல்லாம் தெரியும் அல்லது லால்பனாபட்டீசருடைய நல்ல மாதிரி என்றால் உங்களுக்கு நல்ல நல்ல போஸ்ட்டுகள் கிடைக்கும் அது சொல்கிறது ஃபேமிலி என்று சொல்லி ஸ்ரீலங்காவில் மெரிடோக்ரஸி என்ற சாமானே இல்லை ஃபேமிலி தான் இருக்குது இப்போ உதாரணத்துக்கு ராஜித ஐயாண்ட தங்கச்சின் மகனை வந்து டிப்யூட் டிரெக்டர் டிசி குவாலிட்டி மெனேஜ் பண்ணால் போட்டிருக்கேன் முதல்ல கதைக்கலாம் கிணக்க கதைக்கலாம் நான் கலைக்க விரும்பலை அது பார்ப்போம் அது பிறகு அப்போ நாங்கள் இப்போ நான் இப்போ என்ன அஸ் அ மெடிக்கல் ஆஃபீஸர் டு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் நீ என்றால் டாக்டர் நவனிலியவும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் நானும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அவர் டிப்யூட் டிரெக்டராக இருக்கிறார் எனக்கு டிப்யூட் டிரெக்டர் தெரியல ஏன் சாவச்சேரியில் நான் எம்எஸ்ஆருக்கேக்குள்ள எனக்கு ப்ரிலிமினரி இன்கொயரி கால் பண்ணினவன் அதுக்கு எட்டு பேஜுக்கு பதில் கொடுத்தான் அதில் நூறுக்கு நூறு மார்க்ஸ் வரும் அதில் பிள்ளையான ரிப்போர்ட் வந்துச்சா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன் தெரியும் அதால் அந்த ரிப்போர்ட்டை இவை வெளியில் விடல விளங்கிச்சவங்களுக்கு ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வெளியில் விடாமையும் இவ என்ன செய்யலான்டா என்ன மினிஸ்ட்ரியில் எட்டாம் தேதியிலிருந்து வாடிச்சா கடிதத்திலிருந்து நான் பதினஞ்சாம் தேதி இங்கிலீஷ் கடிதமாகந்தேலேருந்து சிங்கள கடிதமாகந்தேருந்து ஒரு ஒன்றுமே கம்ப்ளீட் இல்லை பார்க்குறீங்கள்தான் ஆனே இப்போ எங்களுடைய அர்ஜுன திலகரண சார் வந்து எங்களோட டி டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் போயிடாதீங்க இப்போ ரெண்டு வந்து எம்ஓவா மாற்றப்பட்டிருக்கார் அவருக்கு கடிதம் அடிச்சிருக்கணும் ஹியர் பை வி ஆர் இன்ஃபார்மிங் யூ ஃப்ரம் டுடே ஒன் வேர்ட்ஸ் யூ ஹவ் பீன் அப்பாயிண்டட் ஆஸ் அ மெடிக்கல் ஆஃபீஸர் அண்ட் பெர் கட த சூப்பர்வேஷன் ஆஃப் டெரெக்டர் டீச்சர் ஹாஸ்பிட்டல் பேர் அது என்னென்னு அவருக்கே அடிச்சிருக்கிறேன் டேரெக்டருக்கே கடிதத்தை அடிச்சிருக்கணும் அப்படி என்ன மீனிங் எண்டு அது கூட அடிக்க தெரியாத ஒரு மினிஸ்ட்ரி என்னென்ன இமினோ க்ளாபிங் விஷயத்துலையோ இவ்வளவு நடந்த ப்ரொஜெக்ட் நைட் இஸ் வெரி வெரி பூவர் தொலைபேசி அக்கம் கற்றுக்குறீங்க நோட் டபுள் செவன் டபுள் டூ ஃபோர் டபுள் நைன் டூ ஃபோர் நோட் டபுள் செவன் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஒன் டூ சிக்ஸ் நான் ஒன்றா தான் ஆன்சர் பண்ணுவேன் ஒரு கடிதம் கூட அடிக்க தெரியாத ஹெல்த் மினிஸ்ட்ரி அதுக்கு திருப்பி எப்படி கடிதம் அடிக்கிறது என்னென்ன பிள்ளை இருக்கன்ட்டு நான் எழுதி கடிதம் மட்டும் கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும் கொடுத்து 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 ரூமில் என்ன டேட் ஸ்டாஃபும் அடிச்சு வச்சிருக்கேன் அவன் வாசிப்பினா அவங்க இங்கிலீஷ் தெரியாதானே வாசிக்க அவன் போட்டிருப்பேன் நினைக்கிறேன் பாவம் விடுவாங்க அதுக்காச்சும் பெரிய வசனம் இல்லை நான் அட்மினி அந்த நேற்று கூட நான் டாக்டர் லால்பெனாபிட்டியை சொல்லிட்டு அந்த கடிதத்தை கண்டு போய் கொடுக்க உங்கள் புழுவனாங்க ஆப்பாவை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆவில்லை பலண்ட உங்கள் ஆ என்ன இன்னொன்னே அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட கையில் கியூவா அதாவது ஏழு மண்டா நீ திருப்பி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வர மாட்டேன் எனக்கு அது தேவையில்லை நான் வர மாட்டேன் நான் வரமாட்டேன் சித்தாளம் வர மாட்டேன் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் சாக்கடை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எனக்கு காணும் எனக்கு அது தேவையில்லை நான் விஷயத்துக்கு வரேன் அட்டாச் பண்ணி விட்டுருக்க ஏன் அப்படி போட்டுக்கணுமெண்டா என்ன டிப்யூட் டிரெக்டராக போட்டால் எனக்கு நான் ஏற்கனவே சாவாச்சல் எம்எஸ்ஆ இருக்கிறேன் அங்கே டெம்பரரியாக என்ன இன்கொயரி முடியும் வரைக்கும் இன்கொயரியை ஃபெசிலேட் பண்ணணும் பண்ணுறதுக்காண்டி திருப்பி கூப்பிட்ருக்கினம் இங்கே மினிஸ்ட்ரிக்கு மினிஸ்ட்ரிக்கு கூப்பிட்ருக்கினா அதுக்கு பிறகு அங்கே வச்சு இந்த இன்கொரியை முடிக்காமல் என்ன பேரதனியைக்கு டிப்யூட் டிரெக்டரா போட்டால் நான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் அடிச்சு ரிட் அடிச்சு ஐநூறு மில்லியன் கேட்டுருவேன் இவன் ரிவென்ஸ் பண்ணியிருக்கணும் என்ன ஆனா மினிஸ்ட்ரியில வச்சிருந்தாலும் பிரச்சனை ஏன் என்ன வச்சிருக்கிறேன் நான் திருப்பி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டுறேன்டா திருப்பி அதுக்கும் பிரச்சனையா போயிடும் திருப்பி சாவச்சேரிக்கு என்ன விட்டாலும் பிரச்சனை சாவச்சேரிக்கு நான் போனா திருப்பி எல்லாமே மிஸ் ஆகி போயிருப்ப அதை விட செக்ரட்டரிக்கு நான் ஹியூமன் ரைட்ஸ்ல கடிதம் போட்டு அடிச்சு வச்சிருக்கேன் எனக்கு கடிதத்துக்கு டிபெக்ஸ் அடிச்சிருக்கேன் சொல்றது விழுங்கவும் இல்லாம துப்பவும் வாய்க்கில வச்சிருக்கா வச்சிருக்கிற மட்டும் தெரிஞ்சு இருக்க இருக்காம கஷ்டப்பட்டு போய் சிக்கினோம் இன்றைக்கி அர்ஜுனதில்ல சார் வந்து இங்கே ஸ்வீராதனா ஹாஸ்பிட்டல்ல இருந்து டே டூக் பேக் டு மினிஸ்ட்ரி அங்கே கூப்பிட்டு அங்கே இவரை இந்த கடைசி ஆயுதமாக இந்த தேப்பன் மாதிரியான ஒரு அர்ஜுனத்தில் என்ன சார்ன்றது இந்த தேப்பன் அப்பா மாதிரி சமன் அவரை கூப்பிட்டு திருப்பி என்ன செய்ய போயினமண்டா என்ன அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்க போயினோம் விழா காலமே அர்ஜுனசரை பழி வாங்கி அவர் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் மெடிக்கல் ஆஃபீஸர் கண்டி வந்து அவருக்கு தான் மோஸ்ட் சீனியர் பர்சன் அவரை கேண்டிடே நேஷனல் ஹாஸ்பிட்டல் போகணும் அங்கே டாக்டர் இரேஷா ஃபெர்னாண்டான்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மேனுன்ற ஒயை கொண்டு அங்கே டிப்யூட்டி டிரெக்டராக இருக்கிறால டிரெக்டராக போட்டு கதைக்கிறதுக்கு தம்பி கணக்கை இருக்குது அடித்த லெட்டர்லேருந்து எல்லாமே இருக்குது பப்ளிக் சர்விஸ் கொமிஷன் கிடச்சி நான் ஒன்று கதைக்கு விரும்பல சேர பாதிக்கும் அப்படி இருக்க த இப்ப இப்போ சேர கூப்பிட்டு கடைசியாக ஏதோ கேட்கணும் போலடாக்கு சார் என்ன கேட்டது நான் சார் மெசேஜ் போட்டுனா சார் நான் நாளையிலேருந்து லீவ் ஆறு நாளை கண்டு ஓகே சார் மெசேஜ் போட்டிருக்கேன் එන්න පා කුට ොට ද හන්න කුතුදරකම පපිව මොක්ක ල්පට පනපි මදර මොක්කන්ගල මෝඩ මෝඩර් ලාල්පනාපිටිය වගේ කුඩ මොද ප්‍රචනේල්ල මටනම් බයනෑනපුතා ඕන එකක් මේ කැල්ල විතරගෙන කරවා කල පනපිසට දන්ඩ. අඩමගන සිංහල ලියීමක්වත් ගහන් ඉගලි් වලින් ලීමක්වත් ගහඩ ැරින කෝමත මෙචරකාල ඩGමස්ල හට මං ීඩියෝ ම පෙන්න්නන්න ඕෝගොලට නගොල කාටරය නිවකව. ட. அத்தபத்து கோல்பனிப்புப்பர் அக்கபத்துந்து ஹஸ்படல் ஹர் எம்ஸ் ஆக்கிறது. அவர்ப்ப இல்லயா. அ பிற நீங்க டிக்ட் டீசிஸ் உங்களுக்குதான்ோ கோஸ்படல் ஆங்களுக்கு டேட்ட பேசிிருகொண்டண்டு. ஒரு ஒரு குரஞ்சதுர் ஒருகிென்சல்ன் டேட்டா பேேசொறு ஒரு அட்மின் டேட்ட பேஸ் கூூடடு செய்ய தெரியாது டாக்ட. ஃபரியியந்த அத்தபத்து. மியன்ன சிங்களைலை. நீ பிரந்த அத்தத்தபத்து என புகளையாடு அடுபகான கம்யூட்டரை அப்பப்பா வச்சிக்கலாம் அட்மிின்ன் டேட்ட பேசக கா பத்து தாகந்த பெணம் Google சீட்டக்க. හ ට ල. ි ක් ද ලයා හවරුතු පාඩුවක් රාජිතක ක් වෙල ම ගහල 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 අන්ද මට ෝමද කියන් ම ේ කරන ගේ දක් කල ම දන්න න්න්න කියන රට කෙල වෙල ගීල යෙනෙ කවරුත් ගන්න නෑ. මගේ ඉන්ව ම මෝක ිය දුන්නු බාරගන්නම ෝස් ුලි ේ ටෑම් රගෙන ඉට පස ස්පක දරත එක බලන්න කියලා. තෙරවාද මන්න කියන ම මේ ඇමිනිස්්‍රේෂන ඉන්නත් නෑ මොකලමට ඕන කරගන්නට ඕන ලිීමක් ලයාාගඩ මන්න දාලයනවාම ඇති මේ හොරුත් හොරුව හොරැක් වගේ ඉඩබෑ ඒ මේක මේ මනං හිතල බලන්ඩ උප්පඩි ඇන්න සොන්නා නිනච්ච පෑරගෝ උ්ල හලම නරන්ද ප්‍රජෙක්ට් කල්. இவ்வளவு நாளமும் வந்து பாவிச்ச பட்ஜெட்டுகள் இவ்வளவு காலமும் ஹாஸ்பிட்டலுக்கு கலகியேட் பண்ணினா மானிய கேஷுவல் இவ்வளோ காலம் கோல் பண்ணால் பிட்டுகள் இவ்வளோ காலமும் நாங்கள் எக்ஸ்பண்ட் பண்ணினா எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாத்தையும் பற்றி கதைக்கு தானே வேணும் டாஸ் வேணும் நான் நினைக்கிறேன் இது ஒரு எங்களோட மஹிந்த ராஜபக்சவோ அல்லது எங்களோட ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது அடுத்ததாக வரப்போரிய சஜித் அவர்களோ யாராவது ஒரு ஆள் இது சம்மந்தமான ஒரு இன்கொயரி ஒன்றை செய்தால் சுகாதார அமைச்சே பிரான்ச் இல்லை இப்போ இப்போ பிரான்ச் தானே ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க வெடிக்கல சிறச்சாலையில் இப்போ பிரான்ச் இல்லை ராசா மொத்தமாகவே உங்களுக்குள்ளே போவினா அவ்வளோ அதுதான் இந்த பாலிசி எனக்கு தெரியல முழு பேரும் இந்த எம்ஓ ஒன்று அடிச்சிருக்கிறது எல்லாருமே மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் நானும் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் இப்போ கூட என்ன டிபியூட் டிரெக்டராக போட இல்லாம எம்ஒவா போட்டா அதுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் எடுப்பேன் அதுக்கும் தெரியாம மினிஸ்ட்ரியில் வச்சிருந்தா அதுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்ல எடுப்பேன் சாவச்சரிக்க விட்டால் ஜாழ்ப்பாளத்துக்கு ஏறிட்டு எடுப்பேன் என்ன செய்யறேன்னு தெரியும் கைகால் நடங்கிக்கொண்டு ஃபோனோட ஆஃப் பண்ணி வச்சுக்கொண்டு இப்படி செய்ய தேவையில்லை நீங்கள் அத்தை பத்த டாக்டர் அத்தை பத்தோண்ட வீடியோ உங்களுக்கு நான் பப்ளிக்ல போடுறேன் வாய்ஸ் ரெக்கார்டிங்க அவர் சொல்கிறார் கன்சல்டென்ட்லாத்தி நெத்தி மட்டமுக ஊக்கிட்டு அதாவது வந்து வெளிநாடு போன கன்சல்டன் டிசிஎஸ் என்னென்ன வழியில் போயிருந்தான் இவைய வைத்த காட்டி சார் வயிற்றுல இருக்க எடுக்க வேண்டிய தேவை இல்லை வெப்சைட்ல அப்டேட் பண்ணா அதை பார்க்கிறவன் பார்க்கட்டும் இதுதான் வேகன்சி இருக்கணும் இது வந்து ராஜா மாதிரி எனக்கு விருப்பம் புத்திரத்துக்கு போடுவேன் எனக்கு விருப்பம் இல்லாட்டா சாகச்சரியத்துக்கு போடுவேன் எனக்கு விருப்பம் இல்லாட்டி மன்னார்க்கு போடுவேன் வகைகாரண்ட பேனி ඔබතුමාලාආයි මේකනමගද එමික කැලවෙලා ඉවරයි මන්න කියන්නේ කවරරි මේක ඩින්වරික ෆෝම් කරයි එක ෆෝම් කරඩ න කියල පල්ලි මොකරම මේකින් ආය රිටන් ැකක් නෑ මේ සම්පූර්ණම හෙල් සිස්ටම එක යිරියිස් කරඩ වෙනවා අ නනට මෙඩික එනක පෝල් වද දිගේ කැනේ பிளானிங் யூனிட்டுக்கு நான் எம்மோவா போயிட்டேனா இல்லையான்னு பார்க்குறதுக்கு கிணறி கோல் பண்ணி பார்த்துனே அடே நான் அடா இங்கே வந்து நிற்கிறது மினிஸ்ட்ரி அங்கே வச்சிருந்தா அது வந்து அது தனக்கு பிரச்சனை தான் இங்கே போட்டிருக்காங்க பேருந்து இங்கே இருந்து பேருந்து எனக்கு எம்மோவா தந்தாடா எனக்கு தந்த சேர்க்கை ஆபத்தடா அந்த தராது அந்த கடிதம் கூட நான் தான் அடிக்கணும் எனக்கு அடி நான் நான்தான் அடிக்கணும் அந்த தராது இது இப்போ நெகோஷியேட் பண்றதுக்கு அர்ஜுனா தர்ண சேவை மினிஸ்ட்ரிக்கு எடுத்துருக்கினா சேர்ம ஒரு பதிலோட வருவே நான் சார் சொல்றதை முழுக்கா கேட்பேன் பட் என்னுடைய மக்களாக சேராண்டு வரைக்குல்ல அப்பாவா குடும்பமா இல்லாட்டி தமிழ் சமூகமானு பார்க்குறேன் நான் இப்போ தமிழ் சமூகமாக தான் இருப்பேன் அன்றைக்கு ரிசிக்னேஷன் சார் லெட்டர் கொடுப்பேன் சார் இருக்குது சார் நான் போயிட்டு வரேன் நான் இனிமேல் மினிஸ்ட்ரிக்கு வர மாட்டேன்னு சொல்லி நாங்கள் மீண்டும் சந்திப்போம் மக்கள் பிரதிநியாக நாங்கள் மீண்டும் சந்திப்போம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கணும்னான்னு சொன்னீங்க பியூட்டிஃபுல் ஸ்மைல் காட் பிளஸ் யூ ப்ரோ தேங்க்யூ ஒன்று ரெண்டு கரப்பான் என்ன தயவு செய்து இந்த கரப்பு தான் தவக்கையெல்லாம் அடிக்க சொல்லி கேட்காதிங்க முக்கியமாக அந்த தவக்கை டயரில் ஏறி போடும் மட்டும் பிரேக் அடித்து விழுந்தால் நான் தவக்கெலுக்கெல்லாம் நான் அசிரிப்பால் அடிக்கிறேன் பாப்பேன் என்ன நடக்காந்து தேங்க்யூ ஸோ மச் வில் மீட் அகெய்ன் நாளைக்கு பெரும்பாலும் சாவச்சேரியில் நாங்கள் சந்திப்பு தேங்க்யூ ஸோ மச் சி ஓகே